நல்லா போ நல்லான்னு சொல்லும் போது இருக்க மிகப்பெரிய மார்க்கவாளியாக வருவார். இல்லை அற்புதமாக எதிர்காலத்தில் எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக வருவார். அவனை துரத்தி விடுங்க முதல்ல. காசு போடலாம் கூட வந்துருமா? காசு போடலாம் கூட வந்துருமா? காசு போடலைன்னா என்கிட்ட கூட வந்துருமா? ஒரு முட்டையை உடச்சி சிவப்பு தடவி, கடவுள் இருக்கார், உண்மை இல்லை, எல்லாத்துலையும் இருக்கார். ஒரு முட்டையை உடச்சி சிவப்பு தடவி கையில் தடவிட்டு சிவப்பு அடித்து வந்து ரத்தம் வந்த மாதிரி காட்டிங்க. இப்போ இது அடுத்த வாரம் வந்துடுங்க.
அடுத்த வாரமே வந்துடும்.
ஆமாம், அடுத்த வாரம் வந்து ஒரு கட்டே தேவையில்லை.
ம் ம் சரி.
தொட்டில் மட்டும் போட்டுவிட்டு சொன்ன சொன்னாலே சுற்றிக்கிட்டு இருந்தாருன்னா போதும்.
ம் ம் சரி.
ஒரு ஒரு மாதம் தொட்டில் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கணும், அவ்வளோதான். தூக்கி போட்டவனுங்க கூப்பிடுங்க. தூக்கி போட்டவன் யாரா அவனை? ம்,
அவன் வேலைக்கு போயிட்டான்.
யாரா அவன்? ஆ, பிலாலா? பிலாலை கூட்டு வாடா, நான் அவனை ஹலால் பண்ணி விட்டேன் அவனை.
உன்னால் எப்படா தூக்கி போட்ட உன்னை? ஓ, நீ என்னை தூக்கி போட்டு டபிள்யூ டபிள்யூ சைடான்னு சொன்னியா?
இல்ல, டபிள்யூ டபிள்யூ விளையாண்டுருந்தாங்க.
நான் பார்த்தேன் நான் அதை.
எல்லாம் ஜான்சினா அண்டர்டேக்கரு.
ஐயோ, நீங்களாம் ஏன்டா நீ நீ உனக்கு தகுந்த மாதிரி ஆளுகிட்ட போய் நீ டபிள்யூ டபிள்யூ விளையாடுறா? உன்னோட பெரிய ஆள்கிட்ட ஏன்டா போகிற? உண்மையோட தூக்கி எறிஞ்சிட்டேன் நான். எதிர்காலத்தில் அப்பாவை காப்பாற்றணும், தம்பியை காப்பாற்றணும், தங்கச்சியை காப்பாற்றணும், இத்தனை வேலை இருக்குல்ல. சுகம் சூரா தெரியுமா சாமி? சுகம் சூரா சொல்லுவியா? சொல்லு சாமி, சொல்லு சொல்லு சொல்லு.
டக்குன்னு கேட்டால் சொல்ல மாட்டோம்.
சரி, பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். என்ன மாலிக் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். சொல்லுங்க. சொல்லு சாமி, சொல்லு சொல்லு சொல்லு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அப்படியே தூக்கி கொண்டு போய் அப்புறம் உட்கார வைங்க. அடுத்த ஆப்ரேஷன்.